இதனுடைய சார் gayatri mantra ஜபம் பண்றதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, எதையும் எதிர்கொள்கின்ற அந்த தன்மையானது நம்மிடத்திலே வந்து சேர்ந்து விடுகிறது. இறை சக்தியானது நம்முடனேயே பயணிக்கின்றது என்கின்ற அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்றா இல்லையா, எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நான் உணர்வதற்கு அந்த காயத்ரி மந்திரமானது பயன்படுகிறது என்பதுதான் அதற்கான நேரடியான பதில். அதனால்தான் முதல்ல அதனுடைய அர்த்தத்தை சொன்னோம். என்ன சொன்னோம்? பூர்லோகம், புவர்லோகம், சுவர்லோகம் என்று இந்த மூவுலகையும் படைத்த படைக்கப்பட எந்த ஒரு பேர ஒளியானது காரணமாக இருந்ததோ அந்த பரம்பொருளை உண்மையான ஞானம் வேண்டி நான் வணங்குகிறேன் என்பதுதான் அதற்கான பொருள் சொல்லிட்டோம் இல்லையா. ஆக அந்த பரம்பொருளானவர் எனக்குள்ளாகவே இருக்கிறார். அகம் பிரம்மாஸ்மி என்று ஆதிசங்கரர் சொன்னதைப் போல அந்த எனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நான் முழுமையாக உணர்வதற்கு இந்த gayatri mantra பெரிதும் துணை புரிகிறது.